Mckingstown ஆண்களுக்கான குரூமிங் சலூன் சென்னை அரும்பாக்கத்தில் உதயம். Mckingstown ஆண்களுக்கான குரூமிங் சலூனின் ஐம்பத்தி ஆறாவது கிளையை சென்னை அரும்பாக்கத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதிமாறன், சென்னை மாநகராட்சி பணி குழு தலைவர் சிற்றரசு, டேரன் ரோட்ரிக்ஸ், வினோத் பாலாஜி மற்றும் அப்துல் இலாஹி ஆகியோர் திறந்து வைத்தனர். Mckingstown சலூன் பிரத்யேகமாக ஆண்களுக்காக மட்டுமே வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஆண்களுக்கான அழகு சீரமைப்புகள் ஐரோப்பிய தரத்தில் வழங்கும் வகையில் இத்துறையில் நிபுணத்துவம் வாய்ந்த கலைஞர்கள் இந்த கிளையில் பணியாற்றுகின்றனர். எல்லா நேரங்களிலும் எந்த துறையை சேர்ந்தவராக இருந்தாலும் சிறந்த தோற்றத்தை காண விரும்பும் ஆண்களுக்கு Mckingstown கதவுகள் திறந்திருக்கும் எனவும், ஆண்களுக்கான ஹேர்கட், ஷேவ் மற்றும் ஃபேஷியல் சேவைகள் Mckingstownஇல் சுகாதாரம், தொழில்முறை மற்றும் தனிப்பட்ட கவனத்துடன் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. Mckingstownஇன் இந்த கிளையில் மிகவும் திறமையான பாரம்பரிய முடித்திருத்தும் பணியாளர்கள் சிறந்த அனுபவத்தை நவீன மனிதனின் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்றவாறு வழங்க உள்ளனர். அடிப்படை அழகுபடுத்தலை தாண்டி பிரீமியம் தரத்திலான அனுபவத்தை நியாயமான விலையில் வழங்குகிறது.
Everyone, good evening. Special thanks to Mister Darren and Tofik. உங்கள் மீடியாவுக்கு ரொம்ப thanks support உங்கள் சப்போர்ட்டுக்கு. இப்போ Mckingstown வந்து இப்போ கோயம்பேடுக்கு எதிரில் இருக்கிற பார்க் பக்கத்தில் ஓப்பன் பண்ணியிருக்கோம் நாங்கள். அரும்பாக்கம் ஜெயநகர் சென்டராக இந்த ஸ்பாட் அமைஞ்சிருக்கு. Special thanks to again Darren. இது வந்து எங்களோட செகண்ட் அவுட்லெட். ஃபர்ஸ்ட் அவுட்லெட் வந்து மணப்பாக்கம், செகண்ட் அவுட்லெட் ஜெயநகர், ஆஹ் கோயம்பேடு.
எல்லாருக்கும் வணக்கம். Very good evening to one and all. நம்ம எப்பவுமே ஸ்டார்ட் பண்ணுற நான் எப்பவுமே ஸ்டார்ட் பண்ணுறது வந்து ப்ரெஸ்ஸுக்கு தான் thank you சொல்கிறது. ஏன்னா நீங்கள் வந்து உங்கள் வேலையெல்லாம் விட்டுட்டு நம்மளை வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. This will never be forgotten. அது தவிர்த்து வந்து today we launch our fifty fifth outlet of McKingstone in Chennai, a brand just two point five years old with fifty-five outlets, successful outlets. That's most important. Uh, outlets open பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை. எல்லா அவுட்லெட்ஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடுறது நம்ம கிட்ட. எல்லா அவுட்லெட்ஸ் வந்து தி ஃப்ரான்ச்சைஸ் பார்ட்னர்ஸ் வந்து ரெண்டாவது அவுட்லெட், மூணாவது அவுட்லெட், அஞ்சாவது அவுட்லெட் எடுக்கிறாங்க நம்ம கிட்ட. So that's the success rate that we are in today's market.
And I'm so grateful to Vinod and Abdul, who's his partner, who's taken the second outlet in uh, Jayanagar. This is just next to uh, Koyambedu main ground. Uh, the park is the main park, and this is on the main road next to Koyambedu Park. That's the landmark that I could share with you. And uh, I'm sure the people of uh, this area, you know, they've been waiting for Mckingstown to come because I'm sure most of them would have been traveling across to the other locations. இப்போ எல்லாருக்கும் இந்த சைடு வந்திருக்கிறோம் நம்ம, கண்டிப்பாக வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். மெக்கிங்ஸ்டோன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாரும் தெரியும் அந்த பிராண்டை பற்றி. தி ஹேர் கட்ஸ் நம்ம ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அதே மாதிரி ஷேவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ், கிட்ஸ் கட் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ். நம்ம சர்வீஸ் இருக்கட்டும், நம்ம ப்ராடக்ட்ஸாக இருக்கட்டும், ஆஹ் நம்ம ஆம்பியன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே அண்டர் ஒன் ரூஃப் நம்ம ஒரே பேக்கேஜாக கொடுக்குறோம் நம்ம. So please do come, please do visit, and we look forward for your continuous support. Thank you very much.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.